நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். புதுசாக ஒரு மணப்பெண் கல்யாணம் ஆகிட்டு மாமியார் வீட்டுக்கு வராங்க. அப்படி வந்த மருமகளிடம் மாமியார் சொல்கிறாங்க, இந்த வீட்டுக்குன்னு சில வரமுறைகள் இருக்குமா, இது ஒரு அமைச்சரவை மாதிரி செயல்படக்கூடிய குடும்பம், இந்த வீட்டுக்கு முதல் மந்திரியே உங்கள் மாமனார் தான் இருக்கார், அவர் தான் பாதுகாப்புத்துறை வெளியுறவுத்துறை எல்லாம் கவனிச்சிக்கிட்டு வராரு, இங்கே நான் தான் துணை முதல்வர், உள்துறை நிதித்துறை ஜவுளித்துறை எல்லாம் என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் வருது. அதுக்கப்புறம் என் மகனான, அதாவது உன்னோட வீட்டுக்காரன் தான் தொழில்துறை போக்குவரத்து துறை வீட்டு வசதித்துறை எல்லாம் பார்த்துக்குவான். அதுக்கப்புறம் என்னுடைய மகளான உன்னுடைய நாத்தனார் தான் சிறப்பு திட்டங்கள் எல்லாம் இயற்றுவது, செயலாக்கத்துறை விளையாட்டுத்துறை இதையெல்லாம் அவள் பார்த்துக்குவா. நீ எதை பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லு, நான் சில துறைகள்லாம் உனக்கு நியமித்து வச்சுருக்கேன், சுகாதாரத்துறை குடும்ப நலத்துறை எல்லாம் ஒதுக்கலான்ட்டு இருக்கேன், நீ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மருமக கிட்டே கேட்குறாங்க. உடனே மருமக சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, ஐயோ அத்தை, பெரிய பொறுப்புலாம் எனக்கு வேணாம், அதெல்லாம் நீங்களே வச்சு நிர்வாகம் பண்ணுங்கள், நான் எப்பவுமே எதிர்கட்சியாகவே இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூலாக பதில் சொல்லிடுறாங்க. நிறைய வீடுகள் இந்த மாதிரி தான் மாமியார் ஒரு கட்சி மருமக ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. வீட்டில் ரெண்டு கட்சி இருக்கலாம், பட் வீடு ரெண்டாக மாறிடக்கூடாது. அப்படி மாறிச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நிம்மதியும் சந்தோஷமும் கேள்விக்குறியாக மாறிடும். அடுத்ததாக நம்ம மேட்ருக்கு வருவோம். காலையிலேருந்து நிறைய நண்பர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் அனுப்பி வாட்ஸ்அப்பில் சில யூடியூப் சேனலோட லிங்க்கெல்லாம் அனுப்பிச்சாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் உண்மைதானா, கோர்ட்டு அந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லியிருக்கா myv3ads பற்றி அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள். சரி, நானே ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கும் போல இருக்குது அப்படின்னு அந்த யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஸோ அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, myv3adsக்கு ஜாமீன் தள்ளுபடி அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை myv3ads மேலே கொடுத்த கேஸு தள்ளுபடின்றதை அப்படி சொல்கிறாங்களா இல்லை என்ன அப்படின்றது தெரியல. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 5ஆம் தேதி myv3ads நிறுவனம் வழக்கம் போல் செயல்படும், உறுப்பினர்களுக்கு உரிய பேமெண்ட் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி myv3adsோட எம்டி சத்யானந்தன் அவர்கள் அந்த மாதிரி அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக நானும் நிறைய myv3adsனுடைய பழைய டைரக்டர்கள், ஸ்டோர் உறுப்பினர்கள், மூத்த myv3ads உறுப்பினர்கள் இப்படின்னு பல பேர்த்து விசாரித்தேன். ஸோ யாருக்குமே எதுவுமே தெரியல. அந்த மாதிரி செய்தி இது வரைக்கும் எதுவுமே வரல நண்பா, வந்திருந்தால் கட்டாயம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேனே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் இந்த நபர்களுக்கு எப்படி இந்த மாதிரி செய்தி கிடைச்சிது, எதன் அடிப்படையில் இப்படி போடுறாங்க அப்படின்னு தெரியல. அந்த மாதிரி myv3ads செயல்படும் அப்படின்னு நினச்சிருந்தா, ஒரு வாய்ப்பு வந்துருச்சுன்னா எம்டி அவர்கள் இந்நேரம் அவருடைய யூடியூப் சேனலில் போட்டிருப்பார். ஒரு ஆள்கிட்ட ரெண்டு ஆள்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம் இது கிடையாது. ஏன்னா பல லட்சம் நம் மக்கள் வந்து myv3adsஐ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு செய்தி வருமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வந்து அவர் யூடியூப் சேனலில் போடாத இந்த மாதிரி யூடியூப்காரங்களுக்கு எப்படி செய்தி கொடுத்தாரு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. சில நபர்கள் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த மாதிரிலாம் இவங்க போடுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது அவங்கள தான் கேட்கணும். ஸ்கூலில் வந்து பிளாக் போர்டில் வாத்தியார் எழுதுனா அதில் எது எழுதுனாலும் அவர் தான் பொறுப்பு. புக்கில் வந்து நோட் புக்கில் எது எழுதுனாலும் அதுக்கு மாணவர்கள் தான் பொறுப்பு. அந்த மாதிரி தான் யூடியூப்பில் யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம், என்ன கருத்து வேணாலும் போடலாம். பட் அதில் சொல்லப்படக்கூடிய கருத்துக்கு ஒரு விமர்சனம்னா அதை அவர் தான் சொல்லணும். அதேமாதிரி அந்த யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய நபர்கள் நீங்கள் தான் சிந்திக்கணும். அதில் சொல்லக்கூடிய கருத்து சரியா, அது நம்மளுக்கு ஏற்கும் வகையில் இருக்குதா, இந்த சூழலில் அது சரிதானா அப்படின்றத நீங்கள் பார்த்து அந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி யூடியூப் சேனலில் myv3adsஐ பற்றி இல்லை, மற்ற எந்த சேனல்கள் எது போட்டாலும் அவங்க அதில் சொல்லக்கூடிய கருத்து சரியானதா, நியாயமானதா, நம்பிக்கை தரும் வகையில் இருக்கா அப்படின்ற பார்த்துட்டு அந்த சேனல் வேணுமா வேணாமா, ஃபாலோ பண்ணுறதா வேணாமா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நபர்கள் இந்த மாதிரிலாம் நிறைய நபர்கள் போடுறாங்களே, உங்களுக்கெல்லாம் எதுவும் தகவல் கிடைக்கல அப்படின்னு கேட்டால், எனக்கு சரியான தகவல் அஃபீஷியலாக myv3adsல இருந்தோ அல்லது கோர்ட்டில் இருந்தோ ஒரு தீர்ப்பு வந்தால் மட்டும்தான் அதை நம்ம சொல்ல முடியும். அன்அஃபீஷியலாக நம்ம வந்த வாக்கில் போன வாக்கில் காற்று வாக்கில் ரெண்டு அடிச்சுட்டு போகிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதை மக்கள் இப்போ ஏற்றுக்கவும் மாட்டாங்க. வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி அவங்களே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. myv3ads வருமா வராதா, பணம் கொடுக்குமா கொடுக்க மாட்டாங்களா, எம்டி பேசுவாரா பேச மாட்டாரான்னு. அந்த மாதிரியான சூழலில் நமக்கு வியூஸ் வரணும் அப்படின்றதுக்காக ஏதாச்சும் ஒன்று போடுறதுல எனக்கு துளி அளவு கூட விருப்பம் கிடையாது. எனக்கு myv3ads கம்பெனிலேருந்து அஃபீஷியலாக கம்பெனி நடக்கும் நடக்காது அப்படின்னு நம்ப தகுந்த வகையில் ஆதாரபூர்வமாக எனக்கு தகவல் கிடைச்சா கட்டாயம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். ஏன்னா தேவையில்லாத வீடியோக்களை போட்டு உங்களையும் சங்கடப்படுத்த நான் விரும்பலை, எனக்கு அதுலேயும் விருப்பமும் கிடையாது. அதனால் செப்டம்பரில் myv3adsக்கு நல்ல செய்தி வந்தால் சந்தோஷம்தான். பட் அந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை இது வரைக்கும் யாரும் சொல்லலை, என்பியும் சொல்லலை, கோர்ட்டு காவல்துறை இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை. சொல்லியிருந்தால் இந்நேரம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்நேரக்கும் அதில் இருக்கிற மக்கள் எல்லாமே ரொம்ப குஷியாக இருந்திருப்பாங்க. பட் அந்த மாதிரியான தகவல் இது வரைக்குமே கிடையாது. அதனால் நல்லது நடக்கணும், நடக்கும். அது எப்போ அப்படின்றது கண்டிப்பாக யாருக்கும் தெரியாது. சீக்கிரமாக நடந்தால் எல்லாருக்குமே சந்தோஷம். அது நம்ம கையில் கிடையாது. கோர்ட்டு, கடவுள், காவல்துறை இவங்க 3 பேரும் தான் அந்த myv3ads நிறுவனத்துக்கு ஒரு நல்லது வழங்கக்கூடிய நிலையில் இருப்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அது எப்போ என்ன அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 100 ஃபோன் வரும். ஏதாச்சும் தகவல் கிடைச்சதா, ஏதாச்சும் எம்டி பேசுனாரா, ஏதாச்சும் கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு எந்த பதிலுமே கிடைக்கல. நானும் டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு 10-20 பேராட்டம் கால் பண்ணி பேசிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா ஸ்டோர் உறுப்பினர்கள் அதில் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறாங்க myv3adsல். ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு தகவல் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச சில ஸ்டோர் உறுப்பினர்களை விசாரித்தா அவங்களுமே டோட்டலாகவே எதுவுமே தெரில சார், எம்டி வந்து எதாவது பேசுனா தான் உண்டு, பட் அவருமே இந்த ரிலாக்ஸேஷனாக கிடைக்காதனால பேசாமல் இருக்கார். ஸோ நாங்களுமே ரொம்ப ஒரு கவலைக்கிடமான சூழலில், நெருக்கடியான சூழலில் தான் இருக்கோம் அப்படின்ற தகவல் தான் கிடைக்கப்படுது. அதனால் யார் என்னவோ சொல்லிட்டு போட்டோம், அதை பற்றி யாரும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட்டு அஃபீஷியலாக myv3adsஐ பற்றி ஒரு தகவல் வந்தால் கட்டாயம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். அதுவரை பொறுமை மட்டும்தான் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஆயுதம், வேறு எதுவுமே கிடையாது அப்படின்றத உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.